பயணத்தில் வாந்தி மயக்கம் வருதா? அதுக்கெல்லாம் பயந்து டூர் போகாம இருக்காதீங்க. விரலில் இதை செய்தால் போதும். பஸ், கார், பைக் என்று எந்த விதமான பயணமாக இருந்தாலும் சிலர் ஐயோ Travel பண்ண முடியாது, வாந்தி வரும், மயக்கம் வரும், தலை சுற்றும் என்று தவிக்கிறார்கள். குடும்பத்தோடு அல்லது நண்பர்களுடன் சுற்றுலா செல்லும் போது ஒருவருக்கு பக்கத்தில் இப்படி பிரச்சனை வந்துவிட்டால் எல்லோருடைய அனுபவமும் பாதிக்கப்படுவதுண்டு. இந்த நிலையை Travel சிக்னஸ் அல்லது MotionSickness என்று சொல்வார்கள். இது நம்மில் பலருக்கும் பொதுவாக காணப்படும் பிரச்சனை. உங்களுக்கும் அல்லது உங்கள் குடும்பம், நண்பர்கள் யாருக்காவது இப்படி பயணத்தின் போது குமட்டல், வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறதா என்றால் கவலைப்பட வேண்டாம். கீழே கூறியுள்ள சில எளிய நடைமுறைகளை பின்பற்றினால் இந்த தொந்தரவுகளிலிருந்து குறுகிய காலத்திலேயே நிவாரணம் பெறலாம்.
இங்க நிறைய பேருக்கு வந்து Travel பண்ணாலே சுத்தமா ஒத்துக்காது, வாந்தி எடுத்துட்டே இருப்பாங்க. அதனாலே வந்து Travel வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்றாங்க. அப்படி இருக்கவங்க இந்த 7 விஷயத்தை வந்து மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் Travel பண்ண போறனாலே சாப்பிடாம வெறும் வயிற்றுல இருப்பாங்க. ஆனா அப்ப பண்ணாதீங்க. நீங்க Travel பண்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து கொஞ்சமா சாப்பிட்டுருங்க. ஏன்னா வெறும் வயிற்றுல Travel பண்ணாலும் வயிறு பெரட்டி வந்து வாந்தி வரும். 2, நீங்க பஸ்லயோ இல்ல வேன்லயோ போனீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பின்னாடி சீட்ல போய் உட்காராதீங்க. ஏன்னா ரொம்ப தூக்கி தூக்கி போடும். முடிஞ்ச அளவுக்கு நடு சீட்லயோ இல்ல ஃப்ரண்ட்லயோ வந்து உட்காந்துக்கோங்க. 3, ஏசி இருக்க காரு பஸ் எல்லாம் வந்து அந்த ஜன்னல்லாம் வந்து க்ளோஸ் பண்றாங்க. அதனால உள்ள ரொம்ப அடப்பா இருக்கும். அதனாலே வந்து நிறைய பேருக்கு வாந்தி வரும். அந்த மாதிரி இருக்கவங்க நீங்க வந்து ஜன்னல் ஒட்டா உட்காந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஜன்னல்லாம் திறந்து விட்டு காத்தோட்டமா இருக்க மாதிரி உட்காந்துக்கோங்க. 4, அப்படி நீங்க ஜன்னல் ஒட்டா உட்காந்துட்டு போகும்போது நீங்க போற டைரக்ஷன் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்து பின்னாடி வேகம் பொருட்கள் நகர்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வாந்தி வர அந்த எஃபெக்ட் வந்து இன்னும் அதிகமாகி கொடுக்கும். 5, நீங்க Travel பண்ணும்போது வாமிட் பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா Travel பண்ணும்போது புக்கு படிக்கிறது இல்ல மொபைல் யூஸ் பண்றது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. 6, நீங்க Travel பண்ணும்போது இஞ்சி மரப்பா மாதிரியான இஞ்சி சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து சாப்பிடறதுக்கு வச்சுக்கோங்க. இங்க நிறைய பேருக்கு வந்து Travel பண்ணாலே சுத்தமா ஒத்துக்காது, வாந்தி எடுத்துட்டே இருப்பாங்க. அதனாலே வந்து Travel வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்றாங்க. அப்படி இருக்கவங்க இந்த 7 விஷயத்தை வந்து மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் Travel பண்ண போறனாலே சாப்பிடாம வெறும் வயிற்றுல இருப்பாங்க. ஆனா அப்ப பண்ணாதீங்க. நீங்க Travel பண்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து கொஞ்சமா சாப்பிட்டுருங்க. ஏன்னா வெறும் வயிற்றுல Travel பண்ணாலும் வயிறு பெரட்டி வந்து வாந்தி வரும். 2, நீங்க பஸ்லயோ இல்ல வேன்லயோ போனீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பின்னாடி சீட்ல போய் உட்காராதீங்க. ஏன்னா ரொம்ப தூக்கி தூக்கி போடும். முடிஞ்ச அளவுக்கு நடு சீட்லயோ இல்ல ஃப்ரண்ட்லயோ வந்து உட்காந்துக்கோங்க. 3, ஏசி இருக்க காரு பஸ் எல்லாம் வந்து அந்த ஜன்னல்லாம் வந்து க்ளோஸ் பண்றாங்க. அதனால உள்ள ரொம்ப அடப்பா இருக்கும். அதனாலே வந்து நிறைய பேருக்கு வாந்தி வரும். அந்த மாதிரி இருக்கவங்க நீங்க வந்து ஜன்னல் ஒட்டா உட்காந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஜன்னல்லாம் திறந்து விட்டு காத்தோட்டமா இருக்க மாதிரி உட்காந்துக்கோங்க. 4, அப்படி நீங்க ஜன்னல் ஒட்டா உட்காந்துட்டு போகும்போது நீங்க போற டைரக்ஷன் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்து பின்னாடி வேகம் பொருட்கள் நகர்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வாந்தி வர அந்த எஃபெக்ட் வந்து இன்னும் அதிகமாகி கொடுக்கும். 5, நீங்க Travel பண்ணும்போது வாமிட் பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா Travel பண்ணும்போது புக்கு படிக்கிறது இல்ல மொபைல் யூஸ் பண்றது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. 6, நீங்க Travel பண்ணும்போது இஞ்சி மரப்பா மாதிரியான இஞ்சி சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து சாப்பிடறதுக்கு வச்சுக்கோங்க. அது இந்த
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.